آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
அவர்கள் சொல்கிற மற்றொரு முக்கியமான கருத்து, ஒவ்வொரு பாவமும் இன்ன ஃபீ குல்லி தம் தரீக் இலல் குஃப்ர், ஒவ்வொரு பாவமும் குஃப்ருக்கான வழியாகும். நாம் செய்கின்ற ஒரு பாவமும், கண்ணால் செய்கிற பாவம், காதால் செய்யும் பாவம், உடல் உறுப்புகளால் செய்யும் ஒவ்வொரு பாவமும் குஃப்ரை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்ற வழியாகும். பாவங்கள் இஸ்திக்ஃபாரை கொண்டு மாத்திரமே அழியும், நீங்கும். எனவே பாவம் செய்துவிட்டால் உடனுக்குடன் தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து மீண்டு விட வேண்டும். எல்லா பாவங்களும் அது இஸ்திக்ஃபார் எப்படி அமைய வேண்டும், தௌபா எப்படி அமைய வேண்டும் என்பது அக்கான நிபந்தனைகள் என்பவை மிக விரிவாக பேசப்பட வேண்டியவை. பெரும் பாவங்களும் தௌபாவுக்கூடாக மன்னிக்கப்படக்கூடியவை, சிறு பாவங்களும் மன்னிக்கப்படக்கூடியவை. எப்பேற்பட்ட பாவங்களையும் உரிய முறையான சரியான தௌபாவுக்கூடாக நாம் அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் அமைத்துக் கொள்ளலாம். அதில் சந்தேகம் இல்லை. பாவம் என்பது உள்ளத்தை பொறுத்தவரையில் ஒரு சாதாரண உள்ளத்தில் வரும் புழுவை போன்றதல்ல. அவர் சொல்றார், உள்ளத்தில் புழு வைக்கிறேன்னு சொல்லுவோமே, புழுவை போல் அல்ல, அது உள்ளத்தை கடித்து குதறும் ஒரு பாம்பை ஒத்தது. ஒரு பாவத்தை ஒருவர் உள்ளத்தில் ஏற்படும், உள்ளத்தில் உருவாகும், தோன்றும் ஒரு சாதாரண புழுவாக நினைக்கக்கூடாது. ஒரு காயத்தில் புழு வருமே, புழு வைத்தல்னு சொல்லுவாங்க. இல்லை, அது உள்ளத்தை கடித்து குதறுகின்ற பாம்பை ஒத்தது ஒவ்வொரு பாவமும். அப்போ பாவங்கள் அதிகரிக்கும் போது இந்த பாம்புகள் தான் இந்த கல்வை சுற்றி இருக்கும். அந்த பாவங்கள் என்ற பாம்புகள் இந்த உள்ளத்தை சீண்டிக்கொண்டே இருக்கும், தீண்டிக்கொண்டே இருக்கும், கடித்து குதறிக்கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். அடுத்ததாக இஹ்லாசுடைய முக்கியத்துவத்தை. இஹ்லாஸ் நமது செயற்பாடுகளின் போது தூய்மை எவ்வளவு தூரம் முக்கியம்.
நான் நினைக்கிறேன் அதுதான் ஆக பிரதானமானது. நமது ஆன்மீக பாதையிலே முதலாவது நாம் கடக்க வேண்டிய மைக்கல் இஹ்லாஸ் தான். முதலாவது படித்தரம் இஹ்லாஸ் தான். அல்லாஹ்வுக்காக மாத்திரம், அவனது திருமுகத்தை நாடி மாத்திரம் கர்மமாற்றுவது. அவர் சொல்கிறார், நமது செயற்பாடுகளின் போது, எல்லா வகையான செயற்பாடுகளின் போது, பொதுவாக ஆகிரத்துடைய செயற்பாடுகளின் போது குறிப்பாகும், ஹுவ அஹம்மு அசாஸ், அதுதான் பிரதானமான முக்கியமான அடிப்படை. வஅதமு குவா, ஒரு மனிதன் பெற்றிருக்கிற மிகப்பெரிய பலம் தூய்மைதான். அவனுடைய சின்சியாரிட்டி, அவனுடைய பியூர் இன்டென்ஷன், அது மிகப்பெரிய சக்தி. ஒருவன் எப்பேற்பட்ட வளங்களை பெற்றிருந்தாலும் பலங்களை பெற்றிருந்தாலும் தூய்மை இழந்திருந்தா அவன் ஒரு ஜீரோ. ஒருவன குறைகள் கோளாறுகள் இருந்தாலும் அவரிடம் தூய்மை இருந்தால் அது மிகப்பெரிய பலம். இஹ்லாஸ் என்பது அனைத்து செயற்பாடுகளின் போதும் தூய்மையை பேணுறது என்பது, அதில் போலித்தனம் கிடையாது, பகட்டு கிடையாது, பேராசை கிடையாது. பேராசைன்னா பெயர் ஆசை, புகழாசை கிடையாது, பிரபல்ய நோக்கம் கிடையாது, சமூக அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிற தன்மை கிடையாது. அல்லாஹ்வுடைய திருப்தி ஒன்றை மாத்திரம் நாடி, நன்மையை மாத்திரம் நாடி ஒரு மனிதன் செயற்படுவதுதான் ஆக முக்கியமான அடிப்படை. அது மிகப்பெரிய ஒரு பலம், அது மிகப்பெரிய ஷஃபாத்தை பெற்று தரக்கூடியது. ஒரு மனிதனுக்கு நாளை மறுமையிலே அவனுடைய அமல் இபாதத்துகளில், வணக்க வழிபாடுகளில், வாழ்க்கையில், செயற்பாடுகளில் சில குறைகள் குற்றங்கள் இருந்தாலும் அவன் இஹ்லாஸோடு சின்சியராக நடந்து கொள்கிறான் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவனுடைய இஹ்லாஸ் அவனுக்காக பரிந்து பேசும். உண்மையை தரிசிப்பதற்கு, ஹகீகத்தை தரிசிப்பதற்கான இலகுவான வழி, ஷார்ட்கட்னு சொல்றார் இஹ்லாஸ். அதே போல மிக தூய்மையான பிரார்த்தனை. இஹ்லாஸ் என்றது மிக தூய்மையான துவான்னு சொல்றார். துவா கேட்க தேவையில்லை, ஒரு இஹ்லாஸோட நடந்து கொள்றதே அவர் கேட்கின்ற மிக தூய்மையான துவா. தனது இலக்குகளை அடைவதற்கான மிக இலகுவான வழி, மிக உயர்ந்த நட்பண்பு, மிக தூய்மையான வணக்கம் எது? இஹ்லாஸ். ஒருவர் முதலாவது நான் என்னுடைய வாழ்க்கையில எப்போதும் தூய்மையாக நடந்து கொள்வது. எவரையும் ப்ளீஸ் பண்றது என்னுடைய நோக்கம் அல்ல, அல்லாஹ்வை ப்ளீஸ் பண்ற மட்டும் தான் என்னுடைய நோக்கம் என்ற நிலைப்பாட்டுக்கு மட்டும் வந்துட்டா போதும், அதுவே எல்லாமாக மாறுகிறது. அதான் அடிப்படை, அதான் பலம், அது ஷஃபாத்து செய்யும், அது ஹக்கீக்கத் என்ற யதார்த்தத்தை அடைவதற்கான குறுகிய வழி. அது மிகப்பெரிய ஒரு அவர் வாயால் கேட்காத போதும் உள்ளத்தால் கேட்கின்ற மிக தூய்மையான துஆ, இலக்குகளை அடைவதற்கான மிக உயர்ந்த வழி, மிக மேலான ஒரு பண்பாடு, மிக தூய்மையான வணக்கம். இஹ்லாஸே ஒரு வணக்கம் தான். தொழுவது வணக்கம், திக்ர் செய்வது வணக்கம், Quran ஓதுவது வணக்கம். இஹ்லாஸோடு ஒருவர் நடந்து கொள்வது வணக்கம். அது அந்த வணக்கத்துக்கு என்ன பேர்? வணக்கங்கள் இரு வகைப்படும். ஒன்று உறுப்புகளால் செய்யப்படுற வணக்கங்கள், உடல் உறுப்புகளால் செய்யப்படும் வணக்கங்கள், தொழுகை, நாவினால் திக்ரு, நாவினால் திலாவத்துல் Quran, பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வது, உடலால் செல்வத்தால் பொருளால் ஹஜ் செய்வது, இவையெல்லாம் உறுப்புகள் சார்ந்த வணக்கங்கள். அடுத்த வகை வணக்கங்கள் இதுக்கு சொல்லுவோம் அமாலுல் ஜவாரிஹ். அடுத்த வகை வணக்கங்கள் அமால் குலூப், உள்ளத்தால் செய்யும் வணக்கங்கள். உள்ளத்தால் செய்யும் வணக்கங்கள் இஹ்லாஸ், தக்வா, வரஅ, அல்லாஹ் பற்றிய அச்சம், பயம், வாழ்க்கையில் எப்போதும் பேணுதல், தவக்குல், சபர், ருதா, ஷுக்குர், இவையெல்லாம் உள்ளத்தால் செய்யும் வணக்கங்கள். சரி, ஒப்பீட்டு ரீதியில் உடல் உறுப்புகளால் செய்யும் வணக்கங்கள் மேலானவையா, உள்ளத்தால் செய்யும் வணக்கங்கள் மேலானவையா? உள்ளம் சார்ந்த வணக்கங்கள் தான் உயர்ந்தவை, மேலானவை, உடல் உறுப்புகளால் செய்யும் வணக்கங்களை விட. உள்ளத்தளவுல மனிதன் இஹ்லாஸோடு இருக்கிறான், தூய்மையா இருக்கிறான், சின்சியரா இருக்கிறான், அது மிகப்பெரிய அமல். இப்போது இந்த இடத்தில் நாம் நேரடியான ஒரு வணக்கத்தில் ஈடுபடலை. நேரடியான வணக்கத்தில் இது தொழுகை அல்ல, இது திலாவத்துல் Quran அல்ல, இது நோன்பு அல்ல, திக்ர் ஔராத் அல்ல. ஆனா இந்த இடத்துல நாம இஹ்லாஸோட தூய்மையாக வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தீனை படிக்கணும், விளங்கணும், வாழ்க்கையில் எடுத்து நடக்கணும், நமது உள்ளங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளணும், பண்படுத்திக் கொள்ளணும், சீர்படுத்திக் கொள்ளணும் என்ற அந்த தூய்மையான நோக்கத்தோட வந்திருந்தா இது மிகப்பெரிய இபாதத். இதுக்கு சொல்றது கல்பு சார்ந்த இபாதத் என்று, உள்ளத்தால் செய்யும் இபாதத் என்று. உள்ளத்தால் செய்யும் இபாதத்துகள்ல முதல் தரமான இபாதத் எது? இஹ்லாஸ். அதைத்தான் இமாம் அவர்கள் இங்கு விளக்கிறார்கள். ரசாயில் நூரை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள். ரசாயில் நூருடைய மன்ஹஜ் இருக்குதே, ரசாயில் நூர் ஒரு குறிப்பிட்ட ஒரு பாணியில், ஒழுங்கில், கோட்பாட்டின் அடிப்படையில், பார்வையின் அடிப்படையில் எழுதப்பட்டது. அதுக்கு பேர் மன்ஹஜ்.
உதாரணமாக மிக சாதாரண உதாரணம், எனக்கு ஒரு மன்ஹஜ் இருக்குது. அந்த மன்ஹஜின் அடிப்படையில் தான் என்னுடைய கருத்துக்கள், விளக்கங்கள், நிலைப்பாடுகள், மார்க்க தீர்ப்புகள் எல்லாமே இருக்கும். அதுக்கு சொல்றது மன்ஹஜ்ன்னு சொல்லி மெத்தடாலஜி கிட்டத்தட்ட அதை விடவும் கொஞ்சம் ஆழமானது மன்ஹஜ், வழிமுறை, அந்த முறை இந்த முறையெல்லாம் தமிழில் சொல்லலாம். ரசாயில் நூருடைய மன்ஹஜை பற்றி தன்னுடைய கிரந்தத்தின் மன்ஹஜை பற்றி சொல்கிறார்கள். ஹுவல் ஹகீகா வலைச தரீகா. ரசாயில் நூர் என்பது சத்தியத்தை அடைவதற்கான தரீகா அல்ல, வழி அல்ல, அதுவே சத்தியம் என்று சொல்றார். சத்தியத்தை அடைவதற்கான வழி அல்ல, அதுதான் சத்தியம் என்று சொல்றார். ரசாயில் நூர் ஹிய ஷுஅபா மின் மன்ஹஜி சஹாபா. ரசாயில் நூர் என்பது சஹாபாக்களுடைய மன்ஹஜின் ஒரு பகுதி என்று சொல்லிட்டு சொல்றார். ஃபஅஸ்ருனா ஹாதா அஸ்ரு இன்காதில் ஈமான் லைஸ இல்லா. நான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் இருக்கிறது, இது ஈமானை கட்டிக்காக்க வேண்டிய காலம், ஈமானை காப்பாற்ற வேண்டிய காலம், பாதுகாத்து அதனை பலப்படுத்த வேண்டிய காலம். அந்த ஒரு பணியைத்தான் ரசாயில் நூறு கூடாக நான் செய்திருக்கிறேன் என்று ரசாயில் நூருடைய அந்த சாரம் என்ன, அந்த எசன்ஸ் என்ன என்று சொல்றார். அடுத்த முக்கியமான ஒரு செய்தி, அவர் சொல்லும் செய்தி எனக்கும் உங்களுக்கும் தேவையான செய்தி. இந்த காலத்திலே ஒரு பெரிய நோய் இருக்கிறது. இந்த காலத்துக்கே உரிய நோய், இந்த ஜமானுடைய நோய் அது. ஹுவல் அனானியா வல் குரூர் பின் நஃப்ஸ் வத்தவகுல் ஃபி மலதாத்தி துன்யா வல் இன்ஹிமாக் ஃபீஹா. என்ன இந்த காலத்துக்கே உரிய நோய், காலத்தின் நோய் என்ன? ஒன்று சுயநலம், செல்ஃபிஷ்னஸ், ஈகோ, தன்னை பற்றிய மதிமயக்கம், அளவுக்கு அதிகமான ஆசா பாசங்களிலான ஈடுபாடு. சாப்பிடணும், நல்லா உடுக்கணும், அயனம் பயணம் போகணும், வீடு வாசல் கட்டணும், வாகனம் எடுத்து ஓடணும் என்ற விஷயங்கள்ல, இது ஆசா பாசங்கள்ல கூடுதலான ஈடுபாடு. ஒன்று சுயநலமும் இந்த ஈகோ. அடுத்து தன்னை பற்றிய மேலெண்ணம், மதிமயக்கம், நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், நான் யார் தெரியுமா தெரியுமா என்ற பின்புலம் என்ன தெரியுமா, குரூர். அடுத்தது உலக ஆசாபாசங்களில் தீவிர ஈடுபாடு. அவர் சொல்கிறார்,
எல்லாத்தையும் மெட்டீரியலிசம்னு ஒரு வார்த்தையில சொல்லலாம்.
சொல்லலாம், மெட்டீரியலிசம் தான். எஸ், சடவாத சிந்தனையும் சடவாத போக்கும். சொல்கிறார், ரசாயிலுன் நூருடைய தனது இந்த நூலுடைய இந்த கிரந்தத்துடைய அல் அசாசுல் அவ்வல், முதலாவது அடித்தளம், அத்திவாரம் என்ன தெரியுமா? ரசாயில் நூருடைய பாடங்கள், ரசாயில் நூர் உள்ளடக்கி இருக்கிற ஆக்கங்கள் உடைய அடிப்படையான அம்சம் என்ன தெரியுமா? மகத்தான Quran இலிருந்து பெறப்பட்ட ஒளிமயமான சிந்தனைகளை உள்ளடக்கிய பாடங்களை உள்ளடக்கிய ரசாயில் நூருடைய அடிப்படையான அம்சம் என்ன தெரியுமா? ஹுவ தர்க்குல் அனானியா, சுயநலத்தில் இருந்து, ஈகோல இருந்து மக்களை, தனது சீடர்களை, இதை படிப்பவர்களை காப்பாற்றுவது. வல் குரூர் பின் நஃப்ஸ், தன்னை பற்றிய மேலெண்ணத்திலிருந்து, மதிமயக்கத்திலிருந்து காப்பாற்றுவது. வஹுப்புத்தாத், தன்னுடைய நலன்களையே அதிகம் யோசிக்கின்ற, எனது உணவு, எனது உடை, என்னுடைய உரையுள், என்னுடைய நலன்கள், என்னுடைய எதிர்காலம் என்று யோசிக்கின்ற அந்த தன்மையிலிருந்து விடுவிக்கிறது. வத்தமசுக் பில் இஹ்லாஸ், வாழ்க்கையில் தூய்மையை கடைபிடிக்கும் இடத்துக்கு கொண்டு வருவது. வல் முஹாஃபதால் ஈமான், ஈமானை என்றும் எப்போதும் பாதுகாத்துக் கொள்கின்ற நிலைக்கு கொண்டு வருவது. வஹித்மத்து, அந்த ஈமானுக்காக உழைக்கின்ற, பாடுபடுகின்ற அந்த மனோநிலையை வளர்ப்பது. வ இர்தாவுல் ஹக், எவரையும் திருப்திப்படுத்தாமல் சத்தியத்தை திருப்திப்படுத்தி அந்த சத்தியத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹுவை திருப்திப்படுத்தும் அந்த பக்குவத்தை ஏற்படுத்துவது தான் ரசாவுடைய நூருடைய நோக்கம். Quran இலிருந்து பெறப்பட்ட ஒளி பிரகாசமான சிந்தனைகள் இவை. இவற்றுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் ரொம்ப தெளிவு. இப்போ தன் ரசாயன நூரை படிக்கிறவங்க சில ஆன்மீக நோயிலிருந்து, பயங்கரமான சில ஆன்மீக நோய்கள் இருந்து, குறிப்பாக இந்த காலத்தை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் பீடித்திருக்கிற ஆன்மீக நோயிலிருந்து விடுதலை பெறுவார்கள். மறுபக்கம் அவர்கள் பல ஆன்மீக மருந்துகளை, சிகிச்சைகளை பெற்று ஆன்மீக ரீதியாக மேம்பாடு அடைவார்கள். எனவே ரசாயன நூரை நாம் படிக்கிற அளவுக்கு இந்த ஈகோவிலிருந்து விடுபடலாம், சுயநலத்திலிருந்து விடுபடலாம், சுய விருப்ப வெறுப்பிலிருந்து விடுபடலாம், அளவுக்கு அதிகமான ஆசா பாசங்களிலிருந்து விடுபடலாம், பெருமை மதிமயக்கத்திலிருந்து விடுபடலாம். இஹ்லாஸ் நமக்குள் வளரும். ஈமானை பாதுகாத்துக் கொள்வதில் ஈடுபாடு கொண்டவர்களாக மாறுவோம். அந்த ஈமானை வாழ வைக்க அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செயற்பட தூண்டப்படுவோம் என்ற செய்தியை இங்கு அவர் சொல்கிறார்.